வணக்கம். அணிப்புகழ் 1800லே 366வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனுடைய பண்ணாகும். தனநாத்தம் தான தனனா, தனநாத்தம் தான தனனா, தனநாத்தம் தான தனனா தனதான. மறுமார்க்கம் பேச வழியே ஜனவாய் கொண்டாள அறிவைவான் மயலேற்றன் பாகி புவிமே ஒரு கோடி வர காத்தும் காமர் கணையோ டணையாய் செந்தூர முலை மேல் மதுவேற்றும் கூடல் செய்ய வாழ்வது வாழ பெருமார்க்கம் காணும் அது நாள் உளநோய் கொண்டாடி விடவே விதிவாட்டம் காலர் கயிரோ டணுகாமும் வெகு தோற்றம் சேர அறிவால் உனை வாழ்த்தும் பாலன் எனை நீ திரதமோட்சம் காண செய்யவே வரவேணும். மரிமார்க்கண்டாய குளிர்கா நகநீ கொண்டோடி செலவே மலர்காட்டின் பாலோர் வனவே டுவரோடு மரமாய் துன்பூரு பலவே எழமாறு முகமாய் மரமாய் துன்பூரு பலவே எழப்பார்த்தன்பாறு முகமாய் வரப்போற்றும் தூய குரமான் மகிழோலாம். அறிவாற்றன் பாடு தெரியா கிரிசூர் கொன்றாதி சுரரோ தனியாய் பண்பாடும் எழிலோ டொரு சேர அலைவாய் செந்தூரும் அருணா திருவேற்றும் சீலமுடனே அருளூட்டும் பாலமுருகா பெருமாளே, அருளூட்டும் பாலமுருகா பெருமாளே முருகா. என்றென்றும் உன் புகழை நல்ல தமிழ் கொண்டுதான் பாடும் அன்பர்க்கு என்னாலும் அருள் செய்ய வந்திடு முருகா.